வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய வாழை இலையை எப்படி காட்டிலிருந்து அறுவடை பண்ணி அதை நீட்டாக கட் பண்ணி நம்ம வேணுங்கிறப்போ நம்ம இடத்துக்கோ இல்லை ஹோட்டல்களுக்கோ இல்லை கல்யாண விருந்துகளுக்கோ எப்படி வந்து கொடுக்குறாங்கிறதான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா வாழை மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பக்கக்கன்றுகளில் இருக்கக்கூடிய இலைகளை போய் ஒன்று ஒன்றா அறுத்துட்டு வந்து அதை ஒரு இடத்துல குமிச்சு வச்சு அதை சைஸ் வாரியாக எடுத்து வச்சு நீட்டாக அறுத்து பேக் பண்ணுறாங்க. இந்த பாட்டியும் கூட அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு இலையாக எடுத்து வச்சு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய சைஸையெல்லாம் வெட்டி விட்டுறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு கட்டுக்கு பன்னெண்டு கவுளி வீதமாக வைக்கிறாங்க. ஒரு கவுளிக்கு பத்து இலை பிடிக்கும். அப்படின்னா பன்னிரெண்டு கவுளிக்கு நூற்றி இருபது இலையை வச்சு ஒரு கட்டு கட்டுறாங்க. இவர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது இலை, அதாவது பன்னிரெண்டு கவுளியை வச்சு ஒரு கட்டு கட்டிகிட்ருக்காரு. இவர் கட்டு கட்டுறதுக்கு முன்னாடி கீழே வந்து பார்த்திங்கன்னா டேமேஜான இலைகள், இந்த உடஞ்ச இலைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைஸில் வந்து பார்த்திங்கன்னா சிறுசாக இருக்கிற இலைகள்லாம் நிறையா பரப்பி விட்டு அது மேலே அந்த பன்னிரெண்டு கவுளிகளையும் வச்சு கீழே வாழை நார் போட்டு நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணிடுறாங்க. இந்த ஐயாவை பாருங்கள், அவர் பேக் பண்ணுறதும் அவரும் அதே மாதிரி தான் பேக் பண்ணி கொடுக்குறாங்க. பேக் பண்ணி முடிச்சுட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக மேலே இந்த பெருசு சிறுசு இருக்கிறதையெல்லாம் வெட்டி விட்டு பேக்கிங்கில் நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. இவங்க காட்டில் அறுவடை பண்ணி காட்டிலேயே பேக் பண்ணி நம்ம ஆர்டர் கொடுக்குறதின் பேரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெலிவரி பண்ணுவாங்க. இவங்க டெலிவரி பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலை இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி இலை ரேட்டும் மாறும். ஆர்டரின் பேரில் நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ஆள் ஒரு நாளைக்கு குறைஞ்சது அஞ்சு கட்டை ஆறு கட்டை தான் வெட்ட முடியும். அப்படின்னா உங்களுக்கு கூலி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கட்டு கட்டினா தான் நூறுரூபா கிடைக்கும். அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆறுநூறுபா ஐநூறுரூபா ஒரு நாளைக்கு கூலி கிடைக்கும். இந்த இலை பிஸ்னஸ்ஸு யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய நுட்பங்களை தெரிஞ்சுக்கணும். சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி பயன்படுத்தணும், எப்படி அறுவடை பண்ணணும், எப்படி காடு பிடிக்கணுங்கிறதெல்லாம் தெரியணும். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலிக்கிட்டேயும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.